வணக்கம் சைடெக் நண்பர்களே. யோகா அப்படின்ற தலைப்பில் நம்ம ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்போ பகுதி நான்கை நம்ம பார்க்க இருக்கிறோம். பகுதி நான்கில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, இந்திய உளவியல் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்தியர்களின் பார்வையில் யோகா மற்றும் ஆளுமை, அதாவது பர்சனாலிட்டின்னு சொல்லக்கூடியது எந்த மாதிரியான வகைகளில் பிரிக்கப்படுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உதாரணமாக இது வந்து ஃபோர் மோட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லி பிரிக்கலாம். நான்கு விதமான நோக்கங்கள் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆறு வகையான குணாதிசயங்களாக நம்ம பிரிக்கலாம். இவைகளை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்கலாஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்க. சில ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே யோகிகள், ரிஷிகள் அவங்களாம் வந்து மனதை பற்றி நிறைய விதமான கருத்துக்களையும் நிறைய விதமான வரையறைகளையும் சொல்லப்பட்டிருக்கு. மனதுடைய அம்சங்களான எண்ணங்கள், சிந்தனைகள், அனுபவங்கள், பழக்க வழக்கங்கள், ஞாபகங்கள், புரிதல்கள், அறிவாற்றல் இவைகளை பற்றிலாம் நிறைய விளக்கங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவில் எந்த மாதிரியான பார்வையில் இந்தியர்கள் வந்து யோகாவை பார்க்குறாங்க அப்படின்றதுக்கான அதில் உளவியல் வந்து எந்த வகையான ச சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு விதமான நோக்கங்கள் என்னென்னு பார்க்கலாம். அந்த நான்கு விதமான நோக்கங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கனாக்கா, தர்மா, அர்த்தா, காமா, மோக்ஷா அப்படின்னு சொல்லலாம். அதாவது தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோக்ஷம் அப்படின்னு நான்கு விதமான நோக்கங்களின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நபர்களுடைய ஆளுமைகள் வெளிப்படுது, ஒவ்வொரு நபர்களுக்குமான குணாதிசயங்கள் வெளிப்படுது அப்படின்னு யோக சாஸ்திரங்கள் சொல்லுது. இது அப்படியே இப்போ நம்ம மாடர்ன் சைக்காலஜியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, மேஸ்லோவுடைய தியரி இருக்குது, ஹியூமனிஸ்டிக் தியரின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ மேஸ்லோவோட தியரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவைகள் இருக்குது. அதில் முதல் தேவையாக வந்து ஒரு மனிதனுக்கு உணவு தேவைப்படுது, சாப்பாடு தேவைப்படுது, பசி, உணவு, காற்று இவைகள் தேவைப்படுது இல்லையா. இதை தாண்டி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அடிப்படையிலும் ஒவ்வொரு தேவையாக போயிட்டுருக்கு. அது நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் சேஃப்டி தேவைப்படுது, அதுக்கப்புறம் லவ் தேவைப்படுது, அதுக்கப்புறம் வந்து எஸ்டீம் அதாவது மரியாதை தேவைப்படுது, அதற்கப்புறம் வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் சொல்லக்கூடிய தன்னை அறிதல் நிலை தேவைப்படுது. இது மேஸ்லோ சொல்லக்கூடிய தியரி. ஸோ இந்தியர்களின் பார்வையில் உளவியல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான்கு விதமான நோக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த நான்கு விதமான நோக்கங்களும் மேஸ்லோவோட தியரியோட ஒப்பிடப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நான் உங்களுக்கு எளிமையாக விளக்குறேன். என்ன சொல்லப்படுதுனாக்கா, இந்தியர்களின் பார்வையில் ஏற்படக்கூடிய அந்த உளவியலும் இப்போ மாடர்னில் வெஸ்டர்னில் சொல்லக்கூடிய உளவியலுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதை நம்ம அப்படியே கடந்து போனோம் அப்படின்னு சொன்னாக்கா, யோகிகள், ரிஷிகள் வந்து ஆறு விதமான பர்சனாலிட்டிஸாக மனிதர்களை பிரிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஆறு ஆறு விதமான குணாதிசயங்களாக பிரிக்கிறாங்க மனிதர்களை. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா ராகச்சரித் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகச்சரித் அப்படின்னாக்கா அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டாச்மெண்ட்னா ஒன்றோடு இணைந்திருப்பதற்காக, ஒன்றோடு சேர்ந்திருப்பதற்காக, ஒன்றை அடைவதற்காக நோக்கி ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தோஷ சரித்துன்னு சொல்லுவாங்க. அதாவது அக்ரெஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்றதுக்கான அதிகப்படியான ஆர்வமும் வேகமும் ஏற்படுறது தோஷ சரித்துன்னு சொல்லுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா மோக சரித்துன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப டல்லாகவும் எந்த விதமான செயல்களும் அற்று விருப்பத்தின் பேரில் மட்டுமே இயங்கக்கூடிய ஒரு நிலை தான் வந்து மோகச்சரித் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து புத்தி சரித்துன்னு சொல்லுவாங்க. அது ரேஷ்னலாக யோசிக்கிறது, அறிவாற்றலாக யோசித்து எது சரியானதோ அறிவாற்றலின் படி யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். வித்தக சரித்துன்னு சொல்லுவாங்க. வித்தக சரித் அப்படின்றவங்க இமேஜினேஷன், எப்பயுமே கற்பனை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இமேஜினேட்டிவ் வேர்ல்டில் இருக்கக்கூடிய நபர்களை சொல்லுவாங்க. அடுத்தது என்னென்னு சத்துவ சரித்துன்னு சொல்லுவாங்க. சத்துவ சரித் அப்படின்றவங்க டிசிப்ளின், ஒழுங்கை வந்து மேற்கொள்ளக்கூடிய நபர்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆறு வகையான பர்சனாலிட்டிஸை யோகாவில் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ் வகைப்படுத்த மாதிரியே நம்முடைய வெஸ்டர்ன் சைக்காலஜிலையும் வகைப்படுத்தப்படுது. சொல்ல வர விஷயம் என்னென்னாக்கா, யோகாவுக்கும் நம்முடைய பழங்கால யோகாவுக்கும் இப்போது தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிக்கும் நிறைய விதமான ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்னு நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ சைக்காலஜிஸ்ட் பயன்படுத்தக்கூடிய கவுன்சிலர் கவுன்சிலிங் சொல்லக்கூடியது, அதாவது மனம் சம்மந்தப்பட்ட பாதிப்புள்ள ஒரு நபருக்கு சைக்காலஜிஸ்ட் மூலமாக கவுன்சிலிங் வழங்கப்படும் இல்லையா? அந்த கவுன்சிலிங் பண்ணக்கூடிய முறை வந்து ஆரம்ப காலத்தில் யோகாவில் எப்படி சொல்லப்படுது அப்படின்னாக்கா குரு சிஷ்ய முறைன்னு சொல்லப்படுது. அது குரு சொல்லக்கூடியதை சிஷ்யர் வந்து கேட்டு நடப்பாங்க. சிஷ்யருக்கு ஒரு டவுட் வருது அப்படின்னாக்கா அதை குரு கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. குருவினுடைய உபதேசத்தின்படி இந்த சிஷ்யர்கள் நடந்து கொள்வாங்க. அதனோட நிறைய விதங்களில் தொடர்புடையது ஒத்து போகிறது தான் இப்போ தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகிற கவுன்சிலர் அண்டு கவுன்சிலி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ இது என்ன பண்ணுது, ஒரு குருக்கும் சிஷ்யருக்கும் இடையான ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் ஒரு கவுன்சிலருக்கும் கவுன்சிலிக்கும், அதாவது கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்ட்டுக்கும் கவுன்சிலிங் பெறக்கூடிய ஒரு நபருக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் தொடரப்படுது. இந்த வீடியோவில் இந்த பகுதி நான்கில் சொல்லப்படுற விஷயம் என்னன்னாக்கா, இந்தியர்களின் பழங்கால உளவியலுக்கும் யோகாக்கும் நிறைய தொடர்புடையது. அதே மாதிரி அந்த பழங்கால உளவியல் மற்றும் யோகா தற்போது நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய மாடர்ன் சைக்காலஜி, மாடர்ன் யோகாவுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது அப்படின்றது நம்ம சொல்லப்படுது. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு தலைப்பாக நம்ம யோகாவை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த நான்கு தலைப்புகளுமே வந்து இன்ட்ரொடக்ஷன் பற்றி தான். இதற்கப்புறம் நம்ம யோகாவை எப்படிலாம் பயன்படுத்தலாம், ஆசனங்கள் பற்றி பார்க்க போகிறோம், மூச்சு பயிற்சிகள், பிராணாயாமம் பற்றி பார்க்க போகிறோம், முத்திரைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதன் மூலமாக நம்முடைய உடம்பையும் மனசையும் எப்படிலாம் ஆரோக்கியமாக வச்சுக்கலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். நன்றி.